மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அந்த சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். லைஃப்பில் ரெண்டாம் இடம்னா பேச்சின் மூலமாக வருமானம் இந்த வாரம் நல்லா இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் பரவாயில்ல. ரொம்ப நாளாக நகை வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும், நியூ ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும். மகிழ்ச்சிகரமான செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நெருங்கிய உறவினர்களால் நற்பலன்கள். வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்கள் அதில் கலந்துக்குவீங்க. குழந்தைகளால் நற்பலன்கள், இது எல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் ப்ராஃபிட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மோட்டார் லைனில் இருக்கிறீங்க, கெமிக்கல் லைனில் இருக்கிறீங்க, இண்டஸ்ட்ரியல் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த வாரம் அந்த பிஸ்னஸ் சுமார். நீங்கள் ஒரு வேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். நீங்கள் உங்களுக்கு சுமாரான பலன்கள் தான். உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. இந்த வாரம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம், எதிர்பாராத முன்னேற்றம் ரெண்டும் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களுடைய சர்வீஸில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்குது. லோன் எதுவும் வாங்கினீங்கன்னா என்ன காரணத்துக்காக வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகாது. இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. சூரிட்டி செக்யூரிட்டி போடாதீங்க. இந்த வாரம் உங்களோட ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அல்லது சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணலாம். குறிப்பாக நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த வாரம் முழுவதுமே சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்தரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் ஏற்றம் உங்களுக்கு, முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.